அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த நபருடைய jathagam தான். அவருடைய அனுமதியோட தான் போட போறோம். இந்த jathagam போட்டுட்டு இவர் என்ன துறையில இருக்காரு, இவருக்கு திருமணம் ஏன் இன்னும் ஆகலை, எப்போ ஆகும், இந்த மாதிரி சில நுணுக்கமான விஷயங்களை விளக்கிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் செந்தில்குமார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு ஜோதிடரை அணுகி சிசேரியனுக்கு நேரம் குறிச்சாமல மட்டும், ஒரு ஜோதிடரை அணுகி சிசேரியனுக்கு நேரம் குறிச்சால் மட்டுமே வந்து ஒரு ராஜயோக குழந்தைகள் வந்து பிறந்துருமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்வி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியாக பட்டுச்சு. அதனால அந்த கேள்விக்கும் வந்து விளக்கம் சொல்கிறேன், இந்த jathagaத்தையும் வந்து நான் விளக்குறேன். ஃபர்ஸ்ட் இந்த jathagaத்தை நான் சொல்லிடுறேன். இது பெர்மிஷன் வாங்குறதுனால டிகிரி அமைப்புகள்லாம் நான் போட சொல்கிறேன். கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னத்தை வந்து குரு தொடர்பில் இருக்காரு. லக்னாதிபதி லக்னத்தை தொடர்பு கொள்றது இயற்கை சுபர் குரு லக்னத்தை தொடர்பு கொள்றது நல்லது தான். அதே நேரத்தில் ஒன்பதாம் வீட்டில் அவருக்கு பிடிச்ச நட்பு வீட்டில் குரு இருந்தால் கூட ஒரே நேரத்தில் சனி செவ்வாய் தொடர்பு பெறக்கூடாது, பெற்று இருக்காரு. அதுக்கு நிவர்த்தி சந்திர அதியோகம். கிட்டத்தட்ட தேய்பிறை துவிதியை திதியில உள்ள சந்திரனோட அதியோகத்தில் இருக்கிறதுனால முதலில் பாவத்துவம் பிறகு சுபத்துவம் அப்படிங்கிற மாதிரி லக்னாதிபதி பாதிக்கப்பட்ட கா காரணத்தினால பின் வயதுகளில் வந்து வாழ்க்கையில வந்து நல்லா இருக்கக்கூடிய jathagam. இது ஒரு என்ன துறைகளில் இருப்பாங்க அப்படின்னு வந்து நான் வந்து கண்டுபிடிக்கலைங்க. நான் வந்து புதனுடைய துறையை தான் கெஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் நெகட்டிவான தசாபுத்திகள் நடக்கிறதுனால நீங்கள் அந்த துறைகளில் வந்து இருக்க முடியாது, சூரியன் புதன் சம்பந்தப்பட்ட துறைகளில் நீங்கள் இருக்க முடியாது அப்படிங்கிறத வந்து நான் கெஸ் பண்ணேன். அவர் தான் வந்து சனியுடைய துறைகளில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எதனால ஜோதிட ரீதியாக அதுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா அப்படிங்கிறத நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்தாம் லக்னத்துக்கு பத்தாம் வீட்டோட புதனும் சூரியனும் தான் பௌர்ணமி, அதாவது பௌர்ணமியை விட்டு விலகின சந்திரனுடைய நேரடி பார்வையில் உட்கார்ந்துருக்கிறதுனால புதனும் சூரியனும் தான் அதிக சுபத்துவமான கிரகம். குருவுடைய நேரடி தொடர்புலையோ பார்வையிலையோ இணைவிலையோ எந்த கிரகமும் இல்லை. சுக்கிரனுடைய இணைவிலையோ பார்வையிலையோ எந்த கிரகமும் இல்லை. ராகு இணைஞ்சிருக்காருன்னா ராகு பருப்பொருள் இல்லாத கிரகங்க, அதுக்கெல்லாம் வந்து காரகத்துவ தொழில்கள் வந்து கிடையாது. இப்போ புதன் தான் அதிக சுபத்துவமான கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில் கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, சாப்ட்வேர் இந்த மாதிரி துறைகளையோ, சூரியன் அதாவது சிம்ம வீடு பாதிப்படைஞ்சாலும் ஒரே நேரத்தில் சனி செவ்வாய் அமர்ந்து பாதிப்படைந்தாலும், செவ்வாய் அமர்ந்து சனி பார்த்து பாதிப்படைந்தாலும் சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்காரு. சூரியனுடைய மின்சாரம் அதிகாரம், அரசு அதிகாரம், மின்சாரம் அது ரிலேட்டடான, அதாவது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்கல்ல, அது ரிலேட்டடான துறைகள் வந்து நல்லா கை கொடுக்கக்கூடிய jathagam தான். அது ரிலேட்டடாக வந்து இல்லை. புதன் பத்தாம் வீட்டில் கேந்திரத்தில் அமர்ந்து சந்திரனுடைய அதியோகத்தில் நேரடி பார்வையில் வந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால புதனுடைய கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, சாஃப்ட்வேர் இது ரிலேட்டடான துறைகள்ல இருந்திருக்கணும். ஆனால் தசாபுத்தி அமைப்புகள்ல பார்த்தீங்கன்னா ராகு திசை, அதாவது திருவாதிரை நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. ராகு திசை ஒரு மூணு வயசு நாலு வயசு வரைக்கும் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் பதினாறு வருஷம் குரு திசை அப்போ கிட்டத்தட்ட பத்தொன்பது இருபது வயசு வரைக்கும் இவருடைய பள்ளி படிப்பு கல்லூரி படிப்புலாம் வந்து அந்த குரு திசையிலேயே கடந்து போயிருக்கும். குரு பாவத்துவமாக இருக்கிறார். இந்த மாதிரி பாவத்துவம் ஒரே நேரத்தில் சனி செவ்வாய் தொடர்பு வந்துட்டுனாலே நம்மளுக்கு எது தேவையோ அது வந்து செய்ய முடியாதுங்க. அதாங்க உண்மை. நம்மளுக்கு எது தேவையோ அது செய்ய முடியாது. அதுக்கப்புறம் சனி திசை நடந்துட்டு இருக்குதுங்க. சனி திசை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நேரடி பார்வையில பனிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. பாவத்துவ சனி திசை தான் பெரிய விசேஷமா. ஏற்கனவே மீன லக்னத்துக்கு வந்து அவர் வந்து ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம், சமம் அப்படிங்கிற வலிமையில உள்ள நபர் தான். பாவத்துவமா வேற இருக்கிறதுனால பெரிய நல்லதுகளை வந்து சனி திசையில அவருக்கு கொடுக்க முடியாம தடுமாறுது. சனி திசை பொதுவாகவே வந்து ஒரு லக்னத்துடைய குணம், அதாவது சுபத்துவ கிரகங்களுடைய தசை தேர்ந்தெடுத்தாலும் பத்தாம் வீட்டோட தொடர்புல இருக்குதா அப்படிங்கிறத வச்சியும் சில விஷயங்கள் மாறும். அதே நேரத்தில் லக்னத்தோட குணங்கள் விஷயத்திலும் சில விஷயம் மாறும். தசாபுத்தி அமைப்புகள்லையும் சில விஷயங்கள் மாறும். தசாபுத்தி அமைப்புகள் தானே மனிதனுடைய எண்ணங்களை தீர்மானிக்குது. அந்த அடிப்படையில் வந்து சனி திசை நடக்கிறதுனால மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காருங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தால் கூட கம்ப்யூட்டர்ல நீங்க டிசைன் பண்ற வேலையில இருக்கிறீங்களான்னு கேட்டால் ஆமா அப்படின்னாரு. நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருந்தா கூட கம்ப்யூட்டர்ல அந்த பா பேர் பார்ட்ஸு பார்ட்ஸு அதெல்லாம் வந்து நான் டிசைன் பண்ற வேலையில தாங்க இருக்கேன் அப்படின்னாரு. அங்கே வந்து புதனுடைய சுபத்துவம் கண்டிப்பா உள்ள வந்தே தீரணும். அந்த அடிப்படையில் வந்திருக்கு. சனி திசை சுமாராக தாங்க இருக்கு. பிறந்ததுலேருந்து நல்லா இல்லைங்க அப்படின்னாரு. ஆமாங்க, பிறந்ததுலேருந்து போராட்டம் தான். சனி திசை வந்து பெருசாக விசேஷமா இல்லை அப்படின்னாரு. புதன் திசையில இருந்து வாழ்க்கை நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசுல வந்து வரும்னு நினைக்கிறேன் புதன் திசை. அந்த புதன் திசையில இருந்து வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது வயசு வரைக்கும் குரு திசை, முப்பத்தொமாம் கரெக்ட் தான். நாற்பது வயசுல இருந்து புதன் திசை வரும். புதன் திசையில இருந்து லைஃப்ல நல்லா இருப்பீங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா புதனுக்கு தான் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி மாரகாதிபதினு நீங்க எப்படி சொன்னாலும் அவர் பாதகஸ்தானத்தோடையோ மாரகஸ்தானத்தோடையோ எந்த விதத்திலையும் தொடர்புல இல்லாம தான் இருக்காரு. குருவுடைய வீட்டில் பௌர்ணமியை விட்டு விலகின சந்திரனோட நேரடி பார்வையில நல்ல நிலைமையில இருக்கிறதுனால வேற எந்த பாவிகள் தொடர்பு, ராகு சனி இந்த தொடர்புகள் வாங்காம இருக்கிறதுனால இந்த புதன் திசையில இருந்து உங்க லைஃப் நல்லா இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில முன்னேற்றம், தொழில முன்னேற்றம், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நல்லா இருக்குங்க. பத்தாம் இடம் வந்து பதவி உயர்வை குறிக்கக்கூடிய இடம், நம்மளுடைய புகழை குறிக்கக்கூடிய இடம். அதனால வந்து அந்த காலகட்டத்தில் வந்து நீங்க வந்து உண்மையிலேயே வந்து நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய புதன் திசையில இருந்து உண்மையிலேயே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்ன. புதனுக்கு சஷ்டாஷ்டகமாக எந்த புத்திகளும் இல்லை, அதை வந்து நம்ம கவனி கவனிச்சுக்கிடணும். எப்படி இருந்தாலும் ஒரு தசை சூப்பரா இருக்குன்னு ஒரு ஜோதிடர் சொன்னாலும் அந்த தசையில் நம்மளுக்கு வரக்கூடாத சுக்கிர, இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத ராகுவால் பாவத்துவம் அடைந்த சுக்கிர புத்தி வரும்போதெல்லாம் கவனமாகத்தான் இருக்கணும். அதே நேரத்துல சனியால செவ்வாயும் செவ்வாயாலேயே சனியும் பாதிக்கப்பட்டிருந்ததுனாலையும் குரு பாதிப்படைந்ததுனாலையும் அந்த மாதிரி புத்திகள் வரும்போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம இருந்துக்கிடணும். ஆனால் வந்து சுக்கிர புத்தி தான் அடுத்து அதிக கெடுதல் செய்கிறதா இருக்கும். இவற்றையும் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு வந்து புதன் புத்தி கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் கேது புத்தி வந்து சுக்கிரனுடைய, அதாவது சுக்கிரனுக்கு வந்து ராகுவால இணைஞ்சி அவர் வந்து கிரகண தோஷத்துல இருந்து பார்வை இல்லைனாலும் அவர் ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருக்கிறதுனால ஓரளவு பார்வை வலிமை உண்டு. அந்த ஓரளவு பார்வை வலிமையில அவர் வந்து அவர் கேது வந்து சுபத்துவப்படுத்த முடியும். அந்த சுபத்துவத்தின் காரணமாக கேது திசை ஓரளவு நல்லா இருக்குங்க. ஆனால் சுக்கிர திசை வந்து சுத்தமாக நல்லா இருக்காதுங்க அப்படிங்கிறது இப்பவுமே நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி தசாபுத்திகள் நல்லா இல்லாத காரணம் காலங்களில் நம்ம என்ன செய்யணும்? தொழில்கள் பண்ணக்கூடாது. தொழில்கள் பண்ற இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்ல இறங்கும். ஏன்னா தொழிலில் தான் குறைஞ்ச காலகட்டத்தில் அதிக பணத்தை விரயமாக்கிற நேரங்கள் நம்மளுக்கு வருங்கிறதுனால தொழில் செய்யாமல் இருக்கணும். தேவையில்லாத அடுத்தவங்க பிரச்சனையெல்லாம் நம்ம மூக்க நுழைக்காம இருக்கணும். நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு அப்படியே போயிட்டே இருக்கணும். என்ன வேலையில என்ன சம்பளத்தில் இருக்கிறோமோ அந்த க அதுலேயே முடிஞ்ச வரைக்கும் அப்படியே நகர்த்திட்டு போகிற மாதிரி பண்ணணுமோ ஒழிய, இன்னும் சம்பள உயர்வு வேணும் வேற வேலைக்கு போகிறோன்னு சொல்லி இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுறது வைக்கிறது அந்த மாதிரி பண்ணும்போது அது நம்மளுக்கு சாதகமாக அமையாதுங்கிற. என்ன இருந்தாலும் இவர் வாழக்கூடிய வயசுல அந்த சுக்கிர திசை வரலை அப்படிங்கிறது வந்து ஒரு கொடுத்து வச்ச அமைப்பு தான். இதே ராகு திசை திருமணத்துக்கு வந்து ஏழு எட்டாகுது. ராகு தசை சின்ன வயசுலேயே முடிஞ்சிடுச்சு. சுக்கிரனை பாதித்த ராகு, சுக்கிரனுடைய காரகத்துவங்களை அவர் தானே கொடுக்கணும். ஒருவேளை ராகு திசை இவர் இப்போ வந்திருந்ததுன்னா எட்டாம் இடத்து ரீதியான எட்டாம் இடத்து ரீதியான அடுத்தவர் தனம், பங்குச்சந்தை லாபம், அதாவது பார்த்தீங்கன்னா சீட்டிங் வழியில மணி சுலபமா சொன்னா. ஆனால் லக்னத்தை குரு பார்க்கறதுனால இவருக்கு அந்த எண்ணம் இருக்காது. அதையும் சொன்னேன். ராகு தசை ஒருவேளை இப்போ நடந்தால் இந்த மாதிரி இடங்கள்ல பணத்தை கொடுக்க பார்ப்பாருங்க. சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் ரீதியாக கொடுக்க பார்ப்பாரு. ஆனால் லக்னத்தை குரு பார்க்கறதுனால இதை நீங்க விரும்ப மாட்டீங்களா ரெண்டாம் நம்பர் பிசினஸ் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க எனக்கு அதுலலாம் வந்து விருப்பம் இல்லைங்க அப்படின்னு வந்து அவரே வந்து சொல்லிட்டாரு. இதுதான் இப்போ திருமணம் லேட் ஆகிறதுக்கு காரணம் சனி செவ்வாய் சமசப்தம பார்வை. அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறது. களத்திர காரகனான சுக்கிரன் வந்து ராகுவால ஒரே டிகிரி ஒரு டிகிரிக்குள்ள நெருங்கி கடுமையான கிரகண தோஷத்துல இருக்கிறதுனால தான் திருமணம் வந்து லேட் ஆகிக்கிட்டு இருக்குது. சனி திசையில சுக்கிர புத்தி முடிஞ்சிடுச்சு. சுக்கிரன் வந்து ஏன் திருமணத்தை கொடுக்கல? அவர் கடுமையான கிரகண தோஷத்துல இருக்கிறதுனாலே அட்டமாதிபதியா இருக்கிறதுனாலே அவர் திருமணத்தை கொடுக்கலங்க. கொடுக்காம இருக்கிறது நல்லது. கொடுத்திருந்தாருன்னா அது நிலைச்சிருக்காது. இப்போ சந்திர புத்தி, சனி திசையில சந்திர புத்தி நடந்துட்டு இருக்கு. அடுத்து செவ்வாய் புத்தி வரும். சந்திர புத்தியில திருமணம் நடந்தாலும் செவ்வாய் புத்தி கவனமா நான் இருக்க சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பாவத்துவமாகி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சிவப்பு நிற கட்டிடத்துக்குள்ள ஏற வைப்பார் அப்படிங்கிற அடிப்படையில அந்த ஒரு வருட காலம் வந்து கவனமா இருக்கணும். ஆனா உங்களுக்கு திருமணம் முடிய வேண்டிய காலகட்டம் சனி திசையில ராகு புத்தியில தாங்க. செவ்வாய் புத்திக்கு அப்புறம் வர்ற ராகு புத்தி தான் சுக்கிரனை பாதிச்சு சுக்கிரனுடைய பலன்களை, காரகத்துவ பலன்களை அவர் தான் செய்யணுங்கிற அடிப்படையில இந்த ராகு திசையில இருந்தா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதுக்கு முன்னாடி ஒருவேளை திருமணம் நடக்கிற மாதிரி இருந்ததுனால் அந்த சனி செவ்வாயுடைய தொடர்புல வர அந்த ஒரு வருஷம் கவனமா இருக்கணும். நல்ல தசாபுத்தி உள்ள பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. பத்து பொருத்தம் இந்த மாதிரி எதுலையும் போய் இறங்கிறாதீங்க அப்படிங்கிறத அட்வைஸ் பண்ணி விட்டேன். பன்னிரெண்டாம் இடம் பாவத்துவமா இருக்கிறதுனால வெளிநாடு இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அமையாதுங்க. எட்டாம் இடம் கொஞ்சம் ஓரளவு சுபத்துவமா இருக்கிறதுனால தள்ளி இருக்கக்கூடிய, பிறந்த ஊரை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும்னா இப்பவுமே நான் பெங்களூர்ல தாங்க இருக்கேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி அமைப்புகள் தாங்க வரும். கண்டிப்பா புதன் திசையில இருந்து வாழ்க்கையில வந்து நல்லா இருப்பீங்க. திருமண வாழ்க்கை பாதிப்படைஞ்சது இதே மாதிரி சுக்கிரன் பாதிப்படைஞ்ச ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத என்னுடைய அட்வைஸா இருந்தது. இப்போ நம்ம அந்த செந்தில்குமார் அவங்க கேட்ட கேள்விக்கு வந்துடும். ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜோதிடத்தை போய் நம்ம சொல்லிட்டாலே, அவங்க குறித்து கொடுத்துட்டாலே அந்த டைம் நம்ம சிசேரியன் பண்ணி குழந்தைய எடுத்தால் அது ஒரு ராஜயோக குழந்தையா மாறிடுமா அப்படிங்கிறதான். அதுதான் அவர் கேட்ட கேள்விக்கு அர்த்தம். ஆகாதுங்க. இதை தான் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட மாட்டேங்காங்க. ஜோதிட நாலேஜ் இல்லாமல் இதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்காங்க. என்னன்னா, ஒரு ஜோதிடத்தை போய் நம்ம டைம் வாங்கிட்டாலே நம்ம குழந்தை ராஜயோக குழந்தையா மாறிடுமா? மாறாது. வானத்தில் உள்ள ஒன்பது கிரக நிலையில சந்திரன் ஒருவரே ரெண்டே கால் நாள் ஒரு தடவை மாறிக்கிட்டே இருப்பார். மற்ற கிரகங்கள் பெரிதாக மாறாது. இந்த சிசேரியன் டைமுங்கிறது ஒரு அஞ்சு நாளுக்குள்ள ஒரு எட்டு நாளுக்குள்ள எடுக்கிற மாதிரி வருங்க. அந்த டைமு பௌர்ணமி பக்கத்துல இருக்கிற மாதிரி நல்ல வானத்துல அப்ப உள்ள கிரக நிலைகள்ல எந்த கிரகம் வலுத்திருக்கோ அதை லக்னம் லக்னாதிபதி, வலுத்த கிரகம் லக்னத்துல இருக்கிற மாதிரி லக்னாதிபதியாக வர்ற மாதிரி, தாய் தந்தையை குறிக்கக்கூடிய நாலு ஒன்பதாம் வீடுகள் வலுத்திருக்கிற மாதிரி, தேவையில்லாத கிரகங்கள் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிற மாதிரி, இப்படி வந்து பிரிச்சு எந்த ராசி, அதாவது அந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த நட்சத்திரத்துக்கு பேவரபுளான அந்த கிரகங்களோட தசைகள் வந்து அவங்க வாழக்கூடிய நல்லா வாழக்கூடிய அம்மா அப்பா தயவு இல்லாமல் அவங்க வாழக்கூடிய காலகட்டத்தில் வர்ற மாதிரி இப்படி பேஸ் பண்ணி வந்து எடுத்து கொடுப்பாங்க. இந்த ஒரு ஜோதிடர் நினைச்சாங்கன்னா அப்படி வானத்தில் உள்ள கிரக நிலைகள்லாம் மாறிடாது. இருக்கிற காலகட்டம் உங்க தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான். அந்த ஒன்பது கிரகத்துல அது எப்படி இருக்குதோ அதை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டம் போட்டு தான் வந்து இது பண்ணுவோமே ஒழிய அந்த கிரக நிலைகளை எதையுமே வந்து நம்ம மாற்ற முடியாது. ஒரே நேரத்தில் சனி, ராகு, செவ்வாய், அமாவாசை சந்திரன், சூரியன் இப்படி எல்லாம் போய் ஒரே இடத்துல கும்மி அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடு, சந்திரனும் சூரியனும் ஒவ்வொரு வீட்டுக்கு அதிபதியாக வருவாங்க. மீதி கிரகங்கள்லாம் ரெண்டு ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக வருவாங்களா. அத்தனை வீடும் பாதிக்கப்பட தான் செய்யும். அவங்க பார்வைப்படுற இடங்கள் பாதிக்க தான் செய்யும். ஒரு குரு அங்கே பார்த்துட்டாருன்னா எல்லாம் சரியாயிருமா? ஆகாதுங்க. அந்த பாவத்துவத்தோட அளவை வந்து குறைக்குமோ ஒழிய முழுசா சுபத்துவமா அப்படி வந்து ஆக்கிட மாட்டார். அந்த குரு குரு எந்த அளவுக்கு ஸ்தான வலிமையோட பார்க்கிறாரு, இத்தனை விஷயங்கள் இருக்குது. இதை வச்சுதான் ஒரு குழந்தை எடுக்க முடியும். இன்னும் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம குறிச்சு கொடுத்துருக்கிற அந்த டைமுக்குள்ள எடுக்க மாட்டாங்க. நல்ல நாள் மட்டும் குறிச்சு கொடுங்க போதும் அப்படிம்பாங்க. அப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த ஜோதிட நாலேஜ் இருக்குதுங்கிறத பாருங்க. நல்ல நாள் மட்டும் குறிச்சு கொடுத்தா போதுமா? அப்ப லக்னம் தேவையில்லையே, அப்ப ஜோதிடத்தை வர வேண்டிய தேவையே இல்லையே. ஜோதிடத்தை வர வேண்டியதுக்கு காரணமே அந்த லக்னம் தான். எந்த டைமுக்குள்ள எடுக்கணும், அந்த ரெண்டு மணி நேரத்துல எடுக்கலாமா? அதுவும் அந்த லக்ன புள்ளி, அந்த லக்ன புள்ளி சொல்லக்கூடிய ஒரு காமணி நேரம் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள அந்த புள்ளியை வந்து மேட்ச் பண்ணி நாங்கள் சொல்லுவோம். அதுக்குள்ள எடுக்கணுங்க. அதுதாங்க வந்து ஒரு ஜோதிடத்தை நீங்க வந்து இந்த சிசேரியனோட நேரம் கேட்டதுக்கான அர்த்தமே அதுதான். ஆனா அதையே வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. நல்ல நாள் மட்டும் போதுங்க சாமி அப்படிம்பாங்க. அவங்கள நான் எப்படி விளக்குறது? இது வந்து இருபது வருஷமா படித்த கலையை போய் அவங்களுக்கு ஒரு செகண்ட்ல நம்ம சொல்லி புரியெல்லாம் வைக்க முடியாதுங்க. ஏன்னா நான் வந்து அப்படி குறிச்சு கொடுக்கறது இல்லைங்க. அந்த மாதிரி நான் குறிச்சு கொடுக்க மாட்டேங்க. நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் எடுத்து தான் ஆகணும் கண்டிப்பாக. அப்படி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு செல்வாக்கு இருக்கணும். எல்லாரும் போய் எடுத்துட முடியுமா? இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பிரசவம் எடுத்துட முடியுமா? முடியாது.
தனியாரில் கூட நம்ம சொல்கிற லக்னத்தில் எடுக்கிறதுக்கு அவங்க டாக்டர்ஸும் ஒத்துழைக்கணும், இந்த பொண்ணுடைய உடல் ஒத்துழைக்கணும், எல்லா விஷயமும் இருக்குதுல்ல. நம்மளுக்கு நல்ல நேரம் நல்ல விதி இருந்தால் தான் அந்த குழந்தை அந்த நேரத்துக்கு வந்து நம்ம வயிற்றுல பிறக்கிறதுக்கு வந்து பரம்பொருள் வந்து அனுமதிக்கணும். இது குருஜி அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த விதிப்படி தாங்க நடக்கும். ஒரு ஜோதிடர்கிட்ட போய் வந்து நம்ம டைம் குறிச்சாலே நம்ம குழந்தை ராஜயோக ஜோ ஜாதகமாக வந்து மாறிடாது. அன்னைக்கு வானத்தில் என்ன கிரக நிலைகள் நம்ம தலையில் எழுதப்பட்டிருக்குதோ அதில் ஓரளவு வந்து நல்ல லக்னங்களை தேர்ந்தெடுத்து ஓரளவு மேட்ச் பண்ணலாமே ஒழிய பெருசாக ராஜயோக ஜாதகமாக அதை உருவாக்கிற முடியாதுங்க. இதுதான் வந்து செந்தில்குமாருக்கு கேட்ட கேள்விக்கு பதில். நீங்கள் புரியுதான்னு பார்த்துட்டு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல டாபிக்கோட வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.